வணக்கம், என் பேர் ராஜா சுப்லக்ஷ்மி. நான் மதுரை நேரு நகர் பைபாஸ் ரோட்லேருந்து வரேன். நான் வந்து 2 வருஷமாக ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம்னால நைட்டு தூங்க முடியாமல் பெயின்னால ரொம்ப வலியோடு தான் இங்கே வந்தேன். இது வந்து என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணாங்க. Niirahhs இங்கே ட்ரீட்மெண்ட் வந்து 2-3 சிட்டிங்லேயே எனக்கு பெயின் நல்லாவே ரெடியூஸ் ஆச்சு. 6 மாதமாக நான் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்துட்டுருக்கேன். ரொம்ப ஹம்பிளாக என்ன ப்ராப்ளம்னாலும் எத்தனை தடவைனாலும் கேட்டு பொறுமையாக ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. முதல்ல பாதத்தில் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் என்னோட பிரச்சனைக்கு வந்து ஸ்பைனை வந்து கரெக்ட் பண்ணணும்னு சொல்லி ஸ்பைனில் சில ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சில எக்ஸசைசஸ் சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மசாஜ் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து எனக்கு மசாஜ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து நல்லாவே சரியாயிருக்கு. நிராஸ்க்கு நன்றி.